இந்திய தொலைத்தொடர்பு சந்தையில் ஸ்பேஸ் எக்ஸின் புதிய அடையாளம். ஸ்டார்லிங்கின் அதிவேக இணைய சேவை விரிவாக்கம். உலகளவில் தொழில்நுட்ப மேம்பாட்டில் முன்னணியில் இருப்பவர் எலான் மஸ்க். அவரின் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்றாக விளங்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விண்வெளி தொழில்நுட்பத்திலும் அதிவேக இணைய சேவைகளிலும் மாபெரும் வளர்ச்சியை நோக்கியுள்ளது. இந்த நிறுவனத்தின் முக்கியமான ஒரு முயற்சி ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை ஆகும். தற்போது இந்த சேவை இந்தியாவில் வலுசேர்வதற்கான முயற்சியில் ஏர்டெல் மற்றும் ஜியோ நிறுவனங்களுடன் ஒப்பந்தத்தில் இணைந்துள்ளது. ஸ்டார்லிங்கின் தொலைத்தொடர்பு சேவை உலகளாவிய பார்வை. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஒரு முக்கிய திட்டமாக உருவாக்கப்பட்டுள்ள ஸ்டார்லிங்க் உலகின் அனைத்து மூலைகளிலும், குறிப்பாக இணைய வசதியற்ற அல்லது குறைந்த இணைப்புள்ள பகுதிகளில் அதிவேக இணைய சேவையை வழங்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது. பெரும்பாலும் தொலைதூர கிராமப்புறங்களில் இணைய இணைப்பு மிகவும் குறைவாக இருக்கின்றன. இந்நிலையில் செயற்கைக்கோள்கள் மூலம் இணைய சேவையை வழங்குவதன் மூலம் இந்த இடர்பாடுகளை சமாளிக்க முடியும் என ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வருகிறது. இந்திய சந்தையில் ஸ்டார்லிங்கின் நுழைவு. இணைய சேவைகளில் உலகளாவிய போட்டியை எதிர்கொள்ளும் இந்தியா ஏற்கனவே பல்வேறு நிறுவனங்களின் தொலைத்தொடர்பு சேவைகளால் நிரம்பியுள்ளது. இந்தியாவில் முதன்மையான இணைய வழங்குனர்கள் முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் சுனில் மிட்டலின் பார்த்தி ஏர்டெல் ஆகும். ஸ்டார்லிங்கின் நுழைவு இந்திய தொலைத்தொடர்பு சந்தையில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. கடந்த ஆண்டு ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீட்டை ஏலம் முறையில் வழங்க வேண்டும் என்று இந்திய அரசு திட்டமிட்டிருந்தது. ஆனால் உலகளவில் நடைமுறையில் உள்ள ஒதுக்கீட்டு முறைப்படி செயல்பட வேண்டும் என ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வாதிட்டது. இதனால் சில இடையூறுகள் ஏற்பட்டன. ஏர்டெல் மற்றும் ஜியோவுடன் ஸ்டார்லிங்கின் ஒப்பந்தம். இந்தியாவில் செயற்கைக்கோள் இணைய சேவைகளை வழங்குவதற்கான அனுமதிகளை பெற ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மத்திய அரசின் நெறிமுறைகளை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுத்தது. தற்போது ஏர்டெல் மற்றும் ஜியோ நிறுவனங்கள் ஸ்டார்லிங்கின் அதிவேக இணைய சேவையை இந்தியாவில் கொண்டு வர ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இதன் மூலம் இந்திய வாடிக்கையாளர்கள் எளிதாக ஸ்டார்லிங்கின் செயற்கைக்கோள் உபகரணங்களை ஏர்டெல் மற்றும் ஜியோ விற்பனை நிலையங்களில் பெற முடியும். இந்த ஒப்பந்தத்தின் முக்கியத்துவம். இந்த ஒப்பந்தத்தினால் இந்தியாவில் இணைய சேவையின் தரம் பெருமளவு மேம்படும். குறிப்பாக நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் அதிவேக இணைய சேவை எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் செயற்கைக்கோள் இன்டர்நெட் பயன்பாட்டின் வளர்ச்சி மொத்தமாக இந்தியாவின் டிஜிட்டல் வளர்ச்சியை அதிகரிக்க அதிக வாய்ப்புள்ளது. வணிக வல்லுநர்களின் பார்வை. வணிக வல்லுநர்கள் இந்த ஒப்பந்தத்தை வெற்றிகரமானதாக கருதுகின்றனர். ஏனெனில் இதன் மூலம் இந்தியாவின் இணைய சேவை தரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் டிஜிட்டல் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்தும். முடிவாக இது ஒருபுறம் எலான் மஸ்கிற்கும் மறுபுறம் இந்தியாவின் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஏர்டெல் மற்றும் ஜியோவிற்கும் வெற்றிகரமான ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.